சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் விடுதியில் பொறியியல் மாணவர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், இந்த சம்பவம் குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்ணா பல்கலை வளாகத்தில் அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி என்ற ஒரு நிறுவனம் அங்கே செயல்பட்டு வருகிறது. அந்த கல்லூரியில் பொறியியல் படித்து வருகிற சபரீஸ்வரன் என்ற மாணவர் இங்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஏசிடி விடுதியில் இது அவர் தங்கியிருந்த போது அவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த சில தினங்களாகவே அந்த மாணவர் இந்த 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 காலேஜ் தனக்கு பிடிக்கவில்லை என்று சக மாணவர்களும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் தற்போது கோட்டூர்புரம் போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் மாணவரின் பிரேதத்தை பறிமுதல் செய்து பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்பி வைத்திருப்பதாகவும், மாணவர் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பது குறித்த காரணத்தை சக மாணவர்களையும் கேட்டு தெரிந்து வருவதாகவும், அது மட்டுமில்லாமல் வேறு ஏதாவது கடிதம் எதுவும் எழுதி வைத்திருக்கிறாரா அல்லது வீடியோ எதுவும் பதிவு செய்திருக்கிறாரா என்ற கோணத்திலும் தற்போது கோட்டூர்புரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கின்றனர். எனினும் இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் இது போன்ற ஒரு தற்கொலை செய்து கொண்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.